Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதம் அஞ்சாவது நாள் நான் செஞ்ச பிரம்ம முகூர்த்த பூஜையை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு, இதுக்கப்புறம் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணது கூட அப்பப்போ நான் வந்து வீடியோ போட்டுட்டேன். இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா போட முடியல. இந்த வீடியோ நான் வந்து எடுக்கிற அன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊரில் சரியான மழை. அன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா நச நசன்னு மழை வந்து நிற்கவே இல்லை. மூன்றரை மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரையுமே எங்கள் வீ எங்கள் ஊரில் நல்ல மழையாகவே இருந்துச்சு. மழை பார்த்திங்க அப்படின்னா அதோட வேலையை செய்யுது, நம்ம நம்ம வேலையை செய்வோம் அப்படின்ட்டு வாசல்லாம் தெளித்து சுத்தமாக கோலம் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். அன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்தது. அதனால் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா பெருசாக புள்ளி வச்சு கோலம் போடுவோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பதினாறு புள்ளி வச்சுட்டு, அதுக்கப்புறம் பதினாறு புள்ளி நேர் வரிசையில் ரெண்டில் நிப்பாட்டி ஒரு கோலம் போடுவோம் அப்படிங்கிறதுக்காக கோலம் போட்டுக்கிட்டே உங்கள்கிட்ட பேசுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நிறையா பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரெண்டு நாள் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் இடையில வந்து விட்டு போயிட்டு அப்படின்னா எப்படி கவுண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ரெண்டு நாள் பண்ணியிருந்தேன், மூணாவது நாள் வந்து அஞ்சு இருபதுக்கு தான் எழுந்திருச்சேன், அதனால் நான் பண்ணலை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கு பதிலும் பார்த்திங்க அப்படின்னா கமெண்ட்லேயே பண்ணிட்டேன். பாக்கி பேர் யாருக்காவது யூஸ் ஆகும் இல்லையா? இப்போ வந்து நீங்கள் நம்ம ரெண்டு நாள் பண்ணுறோம், மூணாவது நாள் நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணலை அப்படின்னா மறுபடியும் நம்ம நாலாவது நாள் பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம மூணாவது நாளுக்கு நம்ம கணக்கு எடுத்துக்கணும். பீரியட் டயத்துலேயும் நம்ம வந்து நாள் விட்டுட்டு பண்ணும்போது நம்ம இப்போ ஒரு ஏழு நாள் பூஜை பண்ணியிருக்கிறோம், இடையில பீரியட் ஆகிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பீரியட்லாம் முடிஞ்சு நம்ம என்றைக்கு பூஜை பண்ணுறோமோ அது எட்டாவது நாள் பூஜை அப்படின்னு நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்லேருந்து ஒன்று ரெண்டுன்னு நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளால் கண்டினியூவாக பார்த்திங்க அப்படின்னா பூஜை வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது. அதே மாதிரி கன்சீவாக இருக்கும்போது அவங்க பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா கன்சீவாக இருக்கும்போது பண்ணுறதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம நார்மலாக இருக்கிறவங்கள விட கன்சீவாக இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா உடம்பு வந்து அந்தளவுக்கு ஒத்துழைக்காது. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யுங்க சிஸ்டர். அதுவே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நான்லாம் கன்சீவ் ஆகும்போது பார்த்திங்க அப்படின்னா கன்சீவாக இருக்கும்போது என்னால் வந்து எதுவுமே செய்ய முடியாது. நான் அந்த டென் மந்த்தும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எனக்கு எதுவுமே செஞ்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நான் ரொம்ப டயர்டாகிடுவேன். அந்த மாதிரி டயத்தில் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் பூஜை பண்ணுங்கள். ஒரு வழியாக உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே கோலம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணினதையும் காட்டிட்டேன். கோலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். ரெண்டு சைடும் பார்த்திங்க அப்படின்னா விள எப்போதும் போல் விளக்கேற்றிட்டேன். விளக்கேற்றிட்டு எனக்கு இந்த மாதிரி லைட்டாக ஆஃப் பண்ணி அந்த இருட்டில் விளக்கு பார்க்குறது அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அதை நான் டெய்லியுமே செஞ்சு செஞ்சு பார்ப்பேன்.
அதே மாதிரியே நான் வந்து இன்றைக்கும் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மழை அப்பயுமே விடவே இல்லை. அஞ்சு மணி அஞ்சே கால் ஆனாலும் மழை வந்து அன்றைக்கி ஃபுல்லாக விடலை. வாசலில் ரெண்டு சைடும் விளக்கேற்றுனதுக்கு அப்புறமா பூஜை ரூம் ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் தான் பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றிருந்தேன். அன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா பால் வச்சுருந்தேன். அப்புறம் நெய்வேத்தியம் டெய்லி வைக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நம்ம விளக்கேற்றி நம்ம பிரம்ம முகூர்த்தம்னு இல்லை, எந்த பூஜை பண்ணாலுமே பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். நீங்கள் சமைச்சு தான் வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நெய்வேத்தியத்துக்கு எளிமையாக பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நட்ஸ்லாம் வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வச்சு கூட நெய்வேத்தியம் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பழம் ஏதாவது வாங்கி வச்சுட்டு கூட டெய்லி காலையில் நெய்வேத்தியம் வைக்கலாம். ஒரு ஏழு மணி கிட்டக்க பார்க்குறேன், மழை விடவே இல்லை. சரி மழை விட போகிறதும் இல்லை, ஸ்கூலும் லீவ் விடுற மாதிரி தெரியல, நம்ம வந்து நம்ம டியூட்டியை பார்ப்போம் அப்படின்ட்டு சமைக்கிறதுக்கு கிளம்பிட்டா. மதியத்துக்கு பசங்களுக்கும் அதில் எங்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா வெஜிடபிள் ரைஸ் செஞ்சுருவோம் அப்படிங்கிறதுக்காக வெஜிடபிள் ரைஸ் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பசங்களுக்கெல்லாம் முன்னாடியே பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டு சரி இவங்களுக்கு லீவ் விடுவாங்க அப்படின்னு பார்த்தா லீவே விடலை. சரி பிள்ளைங்களை அனுப்பி வைப்போம் அப்படிங்கிறதுக்காக இந்த லஞ்சு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் காலையிலேயே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா உரப்படை செஞ்சுருந்தேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. காலையில் இது ஒன்று சாப்பிட்டாலே போதும், நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். தேங்காய் சட்னியும் இந்த உரப்படையும் தான் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். நல்லா உதிரி உதிரியாக வெஜிடபிள் ரைஸும் ரைட்டாவும் பார்த்திங்க அப்படின்னா மத்தியானத்துக்கு ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிளாக தான் ரெடி பண்ணுவோம். ஏன்னா சின்ன சின்ன பசங்க தான் இருக்காங்க வீட்டில் வந்து ரொம்பலாம் நான் வந்து செய்ய மாட்டேன். ஸ்நாக்ஸுக்கு என்ன கொடுத்தேன் அப்படின்னு ஞாபகம் இல்லை. ஏன்னா இந்த வீடியோ எடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு நாள் கிட்டக்க ஆகுது இல்லையா, அதனால வந்து சரியாக ஞாபகம் இல்லை. அன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால முதல் நாளே நான் கொண்டக்கடலை ஊற வச்சுட்டு படுத்துட்டேன். இப்போ இந்த கொண்டக்கடலை நல்லா ஊறி வந்துருந்துச்சு. குருவுக்கு வந்து நம்ம கொத்து மாலை போடுவோம் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருந்தேன். குருவுக்கு கொண்டக்கடலை மாலை போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வியாழக்கிழமையில் போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ நல்லது. இது பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எங்கள் ஊரில் கார்த்திகை மாதம் கோயில் சுற்றும் போது இந்த கொண்டக்கடலை வச்சு தான் நாங்கள் வந்து சுற்றுவோம். எங்கள் குத்தாலத்தில் உள்ள எல்லாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்சிருந்திருக்கும். ஆயிரத்தெட்டு சுற்று அம்பாளையும் சிவனை நூற்றி எட்டும் பிள்ளையாரை நூற்றி எட்டும் சுற்றுவோம். அதுக்கு இந்த கொண்டக்கடலையை தான் கணக்கு வச்சு சுற்றுவோம். சுற்றுறதுக்கு யூஸ் பண்ண அந்த கல்லையை எல்லா சாமிக்கும் சுற்றிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம வேண்டுதல் வச்சதுக்கப்புறமா குருவுக்கும் பார்த்திங்க அப்படின்னா அந்த கல்லையை வந்து கோத்து போட்டுட்டு அப்படியே அன்றைக்கி ஒரு அர்ச்சனையும் பண்ணிட்டு வந்துடுவோம். பொதுவாகவே குருவுக்கு வந்து இந்த மாதிரி கொண்டக்கடலை மாலை கோத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சால் அதை நான் ஒரு தனி வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். வியாழக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா திருப்பாவை திருவெண்பாவையும் பார்த்திங்க அப்படின்னா படிச்சுட்டேன். எனக்கு அப்படி தான் அன்றைக்கி பூஜை முடிஞ்சது. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு கண்டிப்பாக பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.